அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல் அதிகாரம் நூற்று பனிரெண்டு, நலம் புனைந்து உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினேழு. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. தேய்பிறையாகவும் வளர்பிறையாகவும் மாறி ஒளி வீசும் சந்திரனுக்கு உள்ளது போன்று இம்மாதர் முகத்தில் களங்கம் உண்டோ? இல்லை. தேய்பிறையாகவும் வளர்பிறையாகவும் மாறி ஒளி வீசும் சந்திரனுக்கு உள்ளது போன்று இம்மாதர் முகத்தில் களங்கம் உண்டோ? இல்லை. நன்றி, வணக்கம்.